அப்போ வார்த்தைகளுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு பாருங்க. இந்த வார்த்தைகள் என்ன செய்யும்னா, காயப்பட்டிருக்கிறவங்களை கூட என்ன செய்யும்? குணமாக்கி விடும், குணமாக்கி விடும். நம்ம வார்த்தைகள் குணமாக்குகிறதா? நம்ம வார்த்தைகள் புண்களை உண்டாக்குகிறதா? நம்முடைய வார்த்தைகள் வந்து மற்றவர்களை முடமாக்குகிறதா? நம்முடைய வார்த்தைகள் ஒருவரை எழும்பி நிற்க வைக்கிறதா? ரொம்ப வேதனையோடு சொல்றேன், நான் சொல்றதை கவனமா இருங்க. There are many people who actually endured the pain of words. வார்த்தைகளாலேயே காயப்பட்டு வேதனையில் இருக்கிற குடும்பங்கள் ஏராளம் உண்டு. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, இந்தியன் ஃபேமிலிஸை பொறுத்த வரைக்கும், இப்போ அன்பா சொல்றேன், இந்தியன் ஃபேமிலிஸ் வந்து வெளிநாட்டில் இருக்க நிறைய குடும்பங்கள் போல அஹ், காயப்பட்ட உடனே உன்னோட வாழ மாட்டேன்னு எழுந்து வெளியே போறவங்களாம் கிடையாது. நம்முடைய உல நம்ம இந்தியன் ஃபேமிலிஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப சகிப்பு ரொம்ப ஜாஸ்தி. அப்படியே அவங்க பழக்க வைக்கப்பட்டாங்க. நம்ம அப்படியே சொல்லி கொடுத்துருக்கோம் சின்ன வயசுல இருந்து, சகிச்சுக்கணும், அமைதியா போயிடு, எதிர்த்து பேசாத, அஹ், கொஞ்சம் சாந்தமா இருந்துக்கோ, பொறுமையா இரு, இந்த மாதிரிலாம் சொல்லி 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 வீட்டில் வளர்த்துறாங்களா. அதனால எவ்வளவு பிரச்சனை நடந்தா கூட வெளியே அவங்க சொல்றதே கிடையாது, வெளியே யார்ட்டையும் பேசுறது கிடையாது. அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சு அசை போட்டுக்கிட்டு அமைதியா இருக்காங்க. But that doesn't mean they're all okay. அதனால அவங்க எல்லாம் குணமா இருக்கிறாங்க, சௌக்கியமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பாருங்க, நம்ம ஊர்ல வந்து இந்த குடும்பத்துல வந்து பிரச்சனை வந்துருச்சு, பிரிவினை வந்துருச்சுன்னு சொன்னா சமுதாயம் வந்து அவங்கள ஏற்றுக்கொள்றது இல்லை, அவங்கள ரொம்ப ஒரு மாதிரி பாக்குறாங்க இல்லையா? அதனால குடும்பம் பிரச்சனையில இருக்குன்றதை வெளியே சொல்றதுக்கு எல்லாம் தயங்கிட்டு பேசாம இருக்காங்க. அதனால தங்க பிரச்சனைகள் வெளியே சொல்றது கிடையாது. ஆனா உண்மை நிலைமையை பார்த்தீங்கன்னா, அவங்கள போய் டீப்பா உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி அவங்ககிட்ட போய் உட்காந்து பேச ஆரம்பிச்சீங்கன்னா சில கண்ணீரே விட்டுருவாங்க. பாஸ்டர், டுவெண்ட்டி இயர்ஸாக நான் அந்த ஃபேமிலியில இருக்கேன், ஆனா ஒவ்வொரு நாளும் எவ்வளோ ஹர்ட் என் வாழ்க்கையில இருக்கு, எவ்வளோ காயப்பட்டிருக்கேன் நான். ஒவ்வொரு நாளும் என்னை சபிச்சு, என்னை காயப்படுத்தி, புண்படுத்தி, என்னை வேதனைப்படுத்துற வார்த்தைகள் என்னை சொல்லி சொல்லி அவங்கள சுட்டு எடுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அது கணவனாகவும் இருக்கலாம், அது மனைவியாகவும் இருக்கலாம். சில பிள்ளைகள் கூட இதை எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. I have never heard a good word, அப்படி பியர்சிங் வேர்ட்ஸ் தான் நான் நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த காரியங்கள் என்னன்னா, நீண்ட காலம் அவங்க லைஃப்ல வந்து அவங்க நிறைய வூண்ட்ஸ் தான் டெவலப் பண்றாங்களே தவிர அவங்க வாழ்க்கையில வந்து ஹெல்த்தியா அவங்க மாறுறது இல்லை. அவங்க ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப டாக்ஸிக்கா மாறிடுது, ரொம்ப டாக்ஸிக் ஆயிடுது. அதாவது ஆஹ், பிள்ளைகளை வந்து நீங்க சேற்றுல போய் விளையாட விட்டீங்கன்னா, மழை காலத்துல சேற்றுல விட்டீங்கன்னா கொஞ்ச நாள்ல சொறி சிரங்கோட தான் வருவாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்பெல்லாம் அந்த பழக்கம்லாம் இல்லை. இப்போ காட்ஸ் கிரேஸ்ல நம்ம வீடுகள்லாம் வெளியில இருக்கிற இந்த தெருவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பேவ்டு ரோட்ஸ் இப்போ இருக்கு. நல்ல சிமெண்ட் ரோடு போட்டு, தார் ரோடு போட்டு எல்லாம் இருக்கு. பிள்ளைங்க எல்லாருக்காலையும் ஷூ இருக்கு. இப்போ வெளியே போனால் செருப்பு போடாம பிள்ளைங்க போறதில்லை. நாங்க வளர்ந்த காலத்துலாம் செருப்புன்றது பெரிய ஒரு கம்ஃபர்ட். அதெல்லாம் வெறுங்காலே தான் நடந்து சுத்துவோம். எங்கேயா வெளியில ஒரு ஃபங்க்ஷன் போறோம்னா செருப்பு எடு எடுத்து கொடுப்பாங்க. அந்த பிளாஸ்டிக் செருப்பு ஒன்று இருக்கும், பேரகான் ஒன்று இருக்கும், ஒரு க- ஒரு ப- செருப்பு. அந்த என்ன என்ன செருப்பை சொல்லுவாங்க அதை?
ஆ? ஹவாய் ஹவாய் அது என்ன ஹவாயோ, அந்த ஹவாய் செருப்பு போட்டு போறது அதுவே பெரிய கௌரவம். கல்யாணத்துக்கு கூட ஹவாய் செருப்பு தான், அதை போட்டு போறது பெரிய காரியம். மற்றபடி கடைக்கு போறது நீங்களாம் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இல்லையா? சைக்கிள் ஓட்டுறது எல்லாம் வெறுங்காலே தான் சுத்துறது. அதுவும் மழை காலம்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக பிள்ளைங்க செருப்பே போட மாட்டாங்க. அந்த ரோட்ல அப்படியே சுத்தி வருவாங்க. ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப மாதிரி காவாலாம் கட்டி ஓரளவுக்கு நல்ல தண்ணியெல்லாம் வடிய வச்சிடுறாங்க. இதையே நம்ம அன்ஹைஜீன் நினைக்கிறோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் பார்த்தா அவ்வளவுதான், உயிரே விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும் மோசமா சேறு சகதியும் அப்படியே ரோடெல்லாம் மழை பெஞ்சா அது நியூ நார்மல். அது அந்த சேத்துலேயே நடந்துட்டு இருபது நாள் முப்பது நாள் முடிச்ச உடனே பிள்ளைங்க காலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், புண்ணாயிடும். ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷன் என்ன செய்யும்னா அந்த சேற்றுல இருக்கிற அழுக்கு, அதனுடைய அதனுடைய எல்லா விதமான பாக்டீரியா வைரஸஸ்லாம் அவங்களுக்குள்ள கிரியை செஞ்சு அந்த அந்த தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புண்ணாவே இருக்கும். இன்னைக்கு நிறைய ஃபேமிலிஸ் இருக்கவங்க இப்படி தான் இருக்காங்க. அவங்களோட லைஃப்பை போய் இன்னரா போய் நீங்கள் போய் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அவங்க காலெல்லாம் புண்ணா இருக்கும், வாழ்க்கையெல்லாம் புண்ணா இருக்கும். ஏன் தெரியுமா? அவங்க சொல்லுவாங்க, டெய்லி சேற்றிலே தான் நடந்துட்டு இருக்கேன், டெய்லி இந்த அழுக்கு குட்டையிலே தான் நடந்துட்டு இருக்கேன், கான்ஸ்டன்டா நான் இதே தான் கேட்கிறேன், I am not able to go beyond this. அதனால இருதயத்தில் புண்பட்டவர்களாக, வேதனைப்பட்டவர்களாக, ஒரு மகிழ்ச்சி அவங்க அனுபவிச்சதே அவங்க வாழ்க்கையில இல்லாத ஒரு காரியமா இருக்கு. Are you creating wounds or are you healing wounds? யோசித்து பாருங்க. இன்னைக்கு சில பேர் இதுக்கு ஒரு நியாயப்படுத்துறாங்க. பாஸ்டர் அவர் அப்படி பேசினார், அதனால தான் நான் அப்படி பேசினேன். இது நியாயமா இது? சரி, ஒருத்தர் நம்மளை காயப்படுத்துறாங்க, ஒருவர் நம்மள தவறா பேசிட்டாங்க, கணவன் பேசிட்டாரு, மனைவி பேசிட்டாங்க, அதுக்காக நம்ம திரும்ப வந்து அதே தவறாக பேசுவது நியாயமா? யோசித்து பாருங்க. இதுக்கு எப்பதான் முடிவு இருக்கு சொல்லுங்க? சில பேர் இது ஒரு நியாயம். அவரை பேசாம இருக்க சொல்லுங்க, அப்ப நானும் பேச மாட்டேன். அவர் கெட்ட வார்த்தை பேசினா நானும் எப்படிதான் பேசுவேன். சில பேர் சொல்லுவாங்க, நீ கெட்ட வார்த்தை பேசுனா அதை விட மோசமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும். இதுல ஒரு பெருமை வேற, இதுல ஒரு பெருமை. நீ கெட்ட வார்த்தை பேசுனா இதை விட ரெண்டு டிகிரி கம்மியா போய் நான் என்ன பண்ணுவேன், பேசுவேன், சாக்கடை மாதிரி பேசுவேன். இது ஒரு பெருமையா இது? இந்த சாக்கடை மாதிரி பேசி கடைசியில யாருக்கு புண்ணுன்னு கேட்டா ரெண்டு பேருக்கும் புண்ணு தான். ரெண்டு பேரும் பக்கத்துல நிக்க முடியாது, ரெண்டு பேரும் பக்கத்துல நெருங்க முடியாது. நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியங்க. நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு முறை ஒருத்தர் ஒரு இந்த கதை கேட்டிருப்போம் கண்டிப்பா. ஒரு அம்மா வந்து ஒரு ரிஷிகிட்ட போய் சொன்னாங்களா, எங்க வீட்டுல ஓயாத சண்டை இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் பண்ணி எங்க வீட்டு சண்டையை போக்குறதுக்கு வழி சொல்லுங்கன்னா அவர் சொன்னாரா, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஒரு பாட்டில் எடுத்துட்டு வா, நான் மந்திரம் பண்ணி அந்த தண்ணியை வந்து சுத்தமா எடுத்து கிணத்து தண்ணி எடுத்துட்டு வந்து காய்ச்சி வடிகட்டி சுத்தமான ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு வா, நான் மந்திரம் பண்ணி கொடுக்குறேன், எல்லா பிரச்சனையும் ஒழிஞ்சிரும்னாராம். சரின்னு உடனே அந்த அம்மா போய் அதே போல கிணத்து தண்ணி எடுத்துட்டு வந்து காய்ச்சி வடிகட்டி ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து அந்த ஐயாட்ட கொடுத்தாங்க. ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. மூணாவது நாள் போனா அந்த தண்ணியை கொடுத்தாராம். கொடுத்துட்டு சொன்னாராம், அம்மா இதுல பயங்கர மந்திரம் பண்ணியிருக்கேன், ஹை பவர் இதுல இருக்கு, இந்த மந்திர சக்தி பயங்கர உன்னத சக்தி, இந்த மந்திர சக்தியில இனிமே உங்க வீட்டுல என்ன வராது, சண்டையே வராதுன்னாராம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, அடுத்த முறை சண்டை வந்துச்சுன்னா ஒரு மடக்கு தண்ணி எடுத்து என்ன பண்ணணும், வாயில ஊற்றிக்கணும். சண்டை முடிகிற வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணியை உள்ள முழுங்கிடவும் கூடாது, வெளியே துப்பிடவும் கூடாது, அப்படியே வாய்க்குள்ளே வச்சுக்கணும்னாராம். ஒரே வாரத்துல அந்த அம்மா ஓடி வந்தாங்களாம், ஐயா பல வருஷ பிரச்சனை நின்னவே போச்சு, சண்டையே ஒளிஞ்சு போச்சு, உண்மையாவே சக்தி பயங்கர சக்தி, எனக்கு வேற தண்ணி கூட கொஞ்சம் மந்திரம் பண்ணி கொடுங்கண்ணா. அவர் சொன்னார், மந்திரம் மூலம் தந்திரம் மூலம் உன் வாய் தான் பொல்லாத வாய், உன் வாயை மட்டும் க்ளோஸ் பண்ணா எல்லாமே சரியா போயிடும், உன் குடும்பமே சரியா போயிடும்னாராம். இப்போ நான் கூட கொடுக்கட்டுமா பாட்டில் பாட்டிலா ஸ்பெஷல் ப்ரேயர் வாட்டர் உங்களுக்கு தரேன் இன்னைக்கு எல்லாருக்கும், ஃபேமிலி ஃபெலோஷிப்பில் ஸ்பெஷல் பாட்டில் ஃப்ரீயாக கூட வேணா தரேன். அதுவா சொல்யூஷன் சொல்லுங்க? எல்லாருக்கும் பாட்டில் கையில் கொடுத்து வாயில தண்ணி ஊற்றிட்டு பேசாமல் இருன்னா அதுவா குடும்பம்? ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருக்கிறதா குடும்பம்? இல்லை, பேசணும். பேசுறது எப்படி பேசணும்னா சுத்தமாக பேசணும். உப்பினால் சாரம் ஏற்றது போல பேச வேண்டும். சில பேர் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. சண்டை வர்றதுக்கு, சண்டை வராமல் இருக்கிறதுக்கு ஒரே வழி என்ன? அவர்கிட்ட பேசி மூணு மாசம் ஆகிவிட்டது, இதுதான் சொல்யூஷன். ஆறு மாசமா பேசுறதே இல்லை, இதுவல்ல விடை. பேச்சை என்ன பண்ணணும்? மாற்றிக்கணும். சில பேர் இப்படி பேசாதீங்கன்னு சொன்னாலே கோவம் வந்துடுது. அப்ப நான் பேசவே இல்லை போ, இதுதான் பதில். பேசவே இல்லை போ, பேசவே இல்லை போ, கல்யாணம் பண்ணோம், அதுக்கு நம்ம சன்னியாசியா வாழ்ந்துருக்கலாமே. பேசுறதுக்காக தான் குடும்பம். ஆனா பேசுறது எப்படி பேசணும்? ஒழுங்கா பேசணும். உப்பினால் சாரம் ஏற்றது போல பேசணும்.